அனைவருக்கும், பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். நமது பள்ளி பெருமை பள்ளி. நமது பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் அநேக பேர் பெரிய பெரிய வேலையில் உள்ளார்கள். நமது பள்ளி ராசியான பள்ளியும் கூட. எனவே நம் நமது பள்ளியை தேடி வந்த புகழ்பெற்ற மாணவர்கள் அனைவருக்கும் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நீங்கள் வாழ்வில் ஒரு உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என கே- கேட்டுக்கொள்கின்றேன். மற்ற அனைத்து மாணவர்களும் நம்மளுடைய பள்ளியை பற்றி தெரியும். நீங்கள் ஒழுக்கமாக மாணவர்களாக இருக்க வேண்டும். சென்ற ஆண்டு ஒழுக்கமான மாணவர்களாக இருந்ததால நம்ம டுவெல்த் மாணவர்கள் அதிக பேர் தேர்ச்சி அடைந்து நல்ல கல்லூரியில் சென்றுள்ளார்கள். எனவே இந்த வருடமும் அனைத்து மாணவர்களும் நல்ல ஒழுக்கமான மாணவர்களாக திகழ வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் அனைத்தும் அலோடு இல்லை, எல்லாருக்குமே வந்து பிளாக் ஷூ சொல்லியிருக்கோம். இப்போ ஒருத்தர் ரெண்டு பேர் போடாம வந்திருக்கீங்க. இனி வரும் காலங்கள்ல நாளை முதல் எல்லாருமே வந்து பிளாக் ஷூ போட்டுட்டு வந்துடணும். அதே போல யூனிஃபார்ம் அப்படின்னு பார்க்கும்போது பெல்ட் போட்டு கட்டினீங்க அப்படின்னு சொன்னா இன்சைட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். இப்ப நிறைய பேர் நீங்க அது போல பெல்ட் போட்டு இன்சைட் பண்ணி வந்திருக்கீங்க. லெவன்த்து பார்க்கறதுக்கே ரொம்ப லுக்கா இருக்கு. அதே போல அனைத்து மாணவர்களும் பிளாக் பெல்ட் பிளாக் ஷூ அப்படி போடும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். அஹ் இனி வரும் காலங்கள்ல வந்து மாணவர்கள் வந்து சிறப்பா படித்து உங்களுடைய வாழ்க்கையில வந்து உயர்ந்து மேலும் மேலும் நல்ல ஒரு பதவி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.